வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சதயம், பிறகு பூரட்டாதி. இன்றைய திதி மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை சஷ்டி, பிறகு சப்தமி. இன்றைய யோகம் காலை பதினோரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை மரண யோகம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து ராசி அதிபதி செவ்வாய் ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. எடுத்த விஷயங்களை இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழில்ல நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலாளர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வேலை இடத்துலயும் மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவோட இருப்பாங்க. பெண்களுக்கு உதிரி வருமானங்கள் அதிகமா இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்க கூட நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. மாணவர்களுக்கு கற்ற கல்வியால பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மூத்த சகோதரரோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை பொழுதுல நீங்க எடுத்த வேலையில உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சாதகமான பலன்கள் கிடைக்கும். மத்தியானத்துக்கு மேல சில விஷயங்கள் உங்களுக்கு அலுப்ப கொடுக்கலாம். சில விஷயங்கள் இழுத்தடிக்கிற மாதிரி இருந்து மன சஞ்சலத்தை கொடுக்கலாம். கவனத்தோட இருங்க. பண பிரச்சனைகள் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காலையில சிறிது குழப்பு நிலையிலேயே இருப்பீங்க. மனசுல ஒரு தீர்மானமான முடிவெடுக்க முடியாத சூழல்ல இருப்பீங்க. ஆனா மத்தியானத்துக்கு மேல உங்களுக்கு எல்லாமே சாதகமா முடியுங்க. மனசுல ஒரு நிம்மதி இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். மத்தியானத்துக்கு மேல மனசுல ஏதோ ஒரு கவலை வாட்டுங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும் ராசியில குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. வேலையில உயர் அதிகாரிகளோட ஆதரவு இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு சிறப்பா ஒத்துழைப்பாங்க. பண முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். பண விவகாரங்கள் நடத்துறதுக்கு இன்னைக்கு நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பிள்ளைகள் விஷயத்துல நீங்க பட்டுக்கிட்டு இருந்த கவலை எல்லாம் உங்களுக்கு காணாம போகக்கூடிய நல்ல அற்புதமான நாள்னே சொல்லலாங்க. பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போட இருப்பாங்க. மாணவர்களுக்கு சில விஷயங்கள்ல சமயோசிதமா செயல்பட்டு காரியங்களை முடிச்சுக்கிருவீங்க. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் தீரும். இருந்தாலும் மனசுல ஒரு குழப்ப நிலையிலேயே இருப்பீங்க. காலையில நல்லா முடிஞ்சிரும்னு நினைச்ச விஷயம் மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் இழுபறியா முடியாம இழுத்தடிக்கிறத பார்த்து மனசு சஞ்சலமா இருக்குங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மத்தியானத்துக்கு மேல உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். கலகலப்பா இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வடிவேலன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத புதிய முயற்சிகளை காலை நேரத்துல தவிர்க்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியமும் மனமும் சிறப்பா இருக்குங்க. மனதுல ஒரு இன்பமான சூழல் இருக்கும். கலகலப்பான சூழல்ல இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் சூரியனும் இணைந்து ராசியில இருந்து புத ஆதித்ய யோகத்தோட இருக்கிறதும் சிறப்பு. பாகியங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. உங்களுடைய மனசுல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்கும். கவலைகள் தீரும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சொன்ன வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மனசுல ஒரு நிம்மதியை உணர்வீங்க. பெண்களுக்கு உங்களுக்கு உரிய பாதுகாப்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. தேவையானது கிடைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வடிவேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்ல சில உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. எதிர்பாராத செலவும் இருக்கும். உறவினர்களால சிலருக்கு தொல்லைகள் ஏற்படும். பிரயாணங்களை கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய பேச்சுல ஒரு திறமை அதிகமா இருக்குங்க. பேச்சு திறமை நல்லா இருக்கும். பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு கிடைக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தெய்வ பக்தி அதிகமா இருக்குங்க. தர்ம சிந்தனையோட இருப்பீங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் இறை வழிபாடு, கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யறது, இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல ஒரு மூத்த பெரியவர்களோட ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடைக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் பொறுப்போட நடந்துக்கிறது நல்லதுங்க. நம்ம என்னதான் பொறுமையா இருந்தாலும் வீட்டுல சில நேரம் நம்ம கோபத்தை தூண்டக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நம்ம கொஞ்சம் அமைதியா தாங்க இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபட்டு பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. கலகங்கள் குழப்பங்கள்ல இருந்து விடுபடணும்னா இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் பண்றது நல்லதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைப்பிடிச்சு அமைதியா இருக்கிறது நல்லது. செய்யற வேலைகள்லையும் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிட்டு வம்ப விலைக்கு வாங்காம இருக்கிறது நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முன்னோர்களோட சொத்துக்களால சிலருக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். சிலர் முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மூத்த அதிகாரிகள் அல்லது பெரியவர்களோட ஆறுதலும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுப்பா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க சொல்ல கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவும் உங்களை பெருசா பாதிக்காது. நண்பர்களோட உதவியும் ஆறுதலும் இன்னைக்கு சங்கடங்கள்ல இருந்து காப்பாத்தும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட செயல்படணுங்க. விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்குங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போதும் கவனத்தோட போய் வரணுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது.
பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல ஏழாம் வீட்டு அதிபதியான சனி பகவானோட சேர்ந்து இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப நாளா கூட இருக்கலாம். பெண்களால அதிக உதவிகளும் அதிக நன்மைகளும் இருக்கும். வீட்டுல இருக்கிற பெண்கள் வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. பெற்றவர்கள் பெரியவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பெண்களுக்கு பொறுமையோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வசதிகள் அதிகமா இருக்கும், லாபங்கள் அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விவகாரங்கள்ல தலையிடாம ஒதுங்கியே இருங்க. மக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல வேண்டாத கவலைகள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. எதையோ இழந்தது மாதிரி மனசு வெறுமையா இருக்கும். உடல் நிலையிலையும் சில நேரம் அஜீரண கோளாறுகள் இருக்குங்க. காலை பொழுதுல எடுத்த விஷயத்த சாதகமா முடிக்கலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காலையில முடியலது முடியாதுன்னு பரதவிச்ச ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவு உங்களுக்கு திடீர் முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு மறக்க முடியாத நாளாவே உங்களுக்கு இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல சில நேரம் நல்ல தைரியமாவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்குங்க. உற்சாகமா இருப்பீங்க. ஆனா சில நேரம் சில விஷயங்களுக்கு அப்படியே சுருங்கி போன மாதிரி தைரியத்தை இழந்து ஒரு பய உணர்வோட இருப்பீங்க. கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால எதுவுமே உங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமா தாங்க இருக்குது. பயப்பட தேவையில்லை. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல சகாயஸ்தான அதிபதியான சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தொழில்ல நல்லா திட்டமிட்டு செயல்பட்டு உங்களோட தொழில்களை நல்லா நிர்வாகம் பண்ணி பெரிய லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நேரம்னே சொல்லலாம். சின்ன தொழில் செய்யறவங்க கூட பெரிய அளவு வியாபாரம் நடந்து சிறப்பான லாபத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. முன்னேற்றமான பாதையில செல்லக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பண விவகாரங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணக்கு வழக்குகளை பைசல் பண்ணக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. முன்னேற்ற பாதையில செல்வீங்க. மனசு நிறைவா இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல சுறுசுறுப்பா இருப்பீங்க. மத்தியானத்துக்கு மேல உடல் நிலையில சில தொந்தரவுகள் வரலாங்க. சிலருக்கு கனவு பலிதம் ஏற்படும், வேண்டுதல்கள் பலிக்கும், கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருந்துச்சுன்னா இன்னைக்கு அந்த எண்ணங்கள் கைகூடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். சில நேரங்கள் மனசுல ஒரு குழப்ப நிலை இருந்தாலும் அந்த குழப்பத்தில இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்களை ஏண்டா செஞ்சோம் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. ராசிய செவ்வாய் பார்க்கிறதுனால கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோடையும் கவனத்தோடையும் இருக்கிறது நல்லதுங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. இருந்தாலும் சில அலட்சியமான போக்கு இருக்குங்க. கொஞ்சம் கவனத்தோட இருந்தீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கலாம். மாணவர்களுக்கு எதுலையுமே ஒரு திருப்தி இல்லாத நிலை இருக்குங்க. சிலருக்கு தேவையில்லாம உறவினர்களோடையோ நண்பர்களோடையோ பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு காலை நேரத்துல பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. காலை நேரத்துல மனசுல இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். மத்தியானத்துக்கு மேல பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். தொட்டது துலங்கும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அமைதியான ஒரு சூழல் இருக்குங்க. சிலருக்கு ஆலய தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. மகான்கள் வழிபாடு செய்வீங்க, சித்தர் வழிபாடு செய்வீங்க. சிலருக்கு பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய ஆர்வம் அதிகமா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை மூன்று கிரகங்கள் பார்க்கிறதுனால குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. குடும்பத்துக்காக நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து மனசு நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அளவு வசதிகள் இருக்கும். பெண்களுக்கு மனசுல ஒரு அமைதியான சூழல்ல இருப்பீங்க. மனசு நிறைவா இருக்குங்க. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு தாயாரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். தாயாரோட உதவிகளும் உங்களுக்கு இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை இடத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். புதிய முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தோட இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால அதிக உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகள் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க திருப்பதி வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு நிறைவான சூழல் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். காலை பொழுதுல கலக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று நான்கு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய மூன்று கிரகங்கள் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. புதிய முயற்சியில ஈடுபடலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதற்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். பெரிய மனிதர்களால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சியில வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை அள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத ஒரு கவலை இருக்குங்க. எதுக்கு கவலைப்படுறோன்னே தெரியாது. மனசுல ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே இருப்பீங்க.
மத்தியானத்துக்கு மேல எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்கும். மனக்கவலைகள் எல்லாம் தீர்ந்து அமைதியா இருந்துருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க எதை செஞ்சாலும் உங்களுடைய திறமைகள் அதுல வெளியே தெரியக்கூடிய அளவு காரியங்கள் நடக்குங்க. உங்களுடைய கருத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். பேச்சு திறமை சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம். மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். கௌரவம் அதிகமா இருக்கும். மதிப்பு மரியாதையும் உயரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல தனாதிபதியான சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் தன காரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. வீட்டுல இருந்த பண பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. கணக்கு வழக்குகளை சரிபார்த்து பைசல் பண்ணக்கூடிய நல்ல நாளா இருக்குது. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்ப வருமானமும் ஒற்றுமையும் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். கோபத்துல வார்த்தைகளை விட்டுடாம கட்டுப்பாடோட இருக்கிறது அவசியங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் அதிக முயற்சிக்கு பிறகு வெற்றியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மனசு நல்ல உற்சாகமான நிலையில இருக்கும். மத்தியானத்துக்கு மேல சில குழப்பமான விஷயங்கள் நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பெரியவர்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல காலை நேரத்துல ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல எல்லாமே உங்களுக்கு சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணம் கொடுக்கல் வாங்கலாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். பாக்கிகள் வசூலாகும். மத்தியானத்துக்கு மேல தேவையற்ற பிரயாணங்களை தவிர்த்துட்டு வீட்டுல அமைதியா இருக்கிறது நல்லது. வேலையிலையும் கொஞ்சம் கவனத்தோட செயல்படணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராசி அதிபதியான சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள்லாம் நிறைவேறுங்க. சிலருக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி நல்ல விதமா அவங்கள வாழ்த்துனீங்கன்னா அவங்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தேவையில்லாத வார்த்தைகளை விடக்கூடாதுங்க. யாருக்கும் சாபம் கொடுக்குற மாதிரி பேசாதீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவர்களோட உதவிகளும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கனவுகள் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மனசுல இருந்த கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலை நேரத்துல பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. மத்தியானத்துக்கு மேல வீட்டு வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். கோயில் குளங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் தனாதிபதியான செவ்வாய் இரண்டாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வராதுன்னு நினைச்ச பணம் கூட இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதற்கேற்ற செலவுகளும் அதிகமா இருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவுகள், குடும்பத்தினருக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து அதுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. கோபத்தை காட்டாம குணமா பேசுறது நல்லது. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. உங்களுடைய கவனக்குறைவு சில சங்கடங்களை கொடுக்கலாம். எச்சரிக்கையா இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு உதவிகள் கிடைக்குங்க. புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசியல்வாதிகள் எல்லாம் நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தினரோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது அவசியம். பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்களை வாங்குவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு சொத்துக்களால நல்ல வருமானம் கிடைக்கும். விவசாய தொழில் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.